நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்ல பன்னிரெண்டாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம நேற்று பார்த்துருந்தோம், ஒரு ஸ்கூல் பையனோட வாழ்க்கையில தொடங்கி நம்ம சாதாரண ரொட்டீன் வாழ்க்கையில அன்றாட வேலைக்கு போய்கிட்டு இருக்கிற, அன்றாட பிசினஸ் பண்ற, ஏதோ ஒரு வேலையில இம்ப்ரூவ்மெண்ட்டா இருக்கிற, இல்ல தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறேன் ஆனா நான் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி இயங்கி இருக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட் ஆக துடிக்கிற நண்பர்களுக்காக இந்த லைஃப் கோச்சிங். நண்பர்களே, இப்போ அப்படி ஒரு பையன் ஏங்கிட்டு இருக்கிறான். ஏங்கிட்டு இருக்கிறவனோட வாழ்க்கையில எந்த மாற்றமும் வரும்னு கேட்டீங்கன்னா, சாதாரண கனவுகளை மட்டும் வச்சுக்கிட்டு அதனோட இதுல செயல்படாம இருக்கிறவங்களுக்கு மாற்றம் வராது. நம்ம லைஃப் கோச்சிங் சொல்ற மொத பாயிண்ட் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறான் அந்த பையன். உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த பையன் அந்த ஸ்டூடெண்ட்ல இருந்தே சொல்றேன். இப்போ அந்த பையன் ஸ்டூடெண்ட் போறவன் ஸ்டார்டிங் போறான், இப்பதான் அப்ளிகேஷன் போடுறான், டுவெல்த்து சேர்றான். அப்படிங்கும்போது எத்தனை மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத அவன் முதல்ல மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது வந்துட்டு அது ஒரு ப்ரெஷரா மாறக்கூடாது, ஆனா அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை நீங்க ரொட்டீன் லைஃப் இருக்குல்ல, அதுல ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் என்னத்துக்காக படிச்சிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது அவனோட கனவுகளுக்காக இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுவும் குறிப்பிட்ட ஒரே டயத்துல நீங்க அதை ரீ ரீ ரீகன்ஃபர்மேஷன் பண்ணணும். அதாவது வந்துட்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், இப்போ அந்த பையனுக்கு ஒரு சாப்பாட்டு டைம், அவன் சாப்பாடு டைம் சாப்பாடு சாப்பிடும்போது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிடுவான். அடுத்து ரொட்டீனா வச்சுட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பான். இப்போ ஏதோ ஒரு டயத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்க சொல்லுங்க. அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. தினசரி கரெக்டா அந்த டைம் தான் ஒதுக்கணும். அதுல எந்த அந்த ஒரு ஏதோ ஒரு டைம், காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள ஏதோ ஒரு டைம் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்க சொல்லுங்க. ஒதுக்கி அந்த டைம்ல இவனோட கனவு என்னன்னு அதுல ரீகால்குலேஷன் ரீ ரிமெம்பர் பண்ணணும். அந்த ரிமெம்பர் பண்ணா அந்த ரிமெம்பர் பண்ணும்போது என்ன ஆகும், நான் அந்த கனவுக்காக நான் என்ன உழைச்சிக்கேன்னு தனக்கு தானே கேள்வி கேட்க தோணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, இருக்க முன்னேற துடிக்கிற எதையோ கனவுகளை நோக்கி துடிக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களுக்காகவும். ஒவ்வொருத்தங்க குழந்தைய வேண்டி இருக்கலாம், அவங்க என்னென்னமோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ என்னமோ எல்லாம் பண்றதெல்லாம் வந்துட்டு அவங்களோட ஒர்க்குங்க. அதாவது உங்களுக்கு உண்டானதை பாக்குறதுக்கு யாரால முடியும்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு ஆள், அது நீங்க மட்டும்தான். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க பெர்ஃபெக்டா எடுத்து வைக்கிறதுக்கும் இந்த உலகத்துல செயல்படுத்துறதுக்கு உண்டான ஒரே ஒரு நபர், உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரே நபர் நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குழந்தைய ஒரு குழந்தைக்காக ட்ரை பண்றாங்க, அல்லது ஒரு ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்ல பிசினஸை இம்ப்ரூவ் பண்ண நினைக்கிறாங்க, இல்ல நான் இந்த இடத்துல இந்த அளவுக்கு வரணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யாருக்காவது ஏதாவது அக்கறையா தேவையா? யாருக்குமே தேவை கிடையாது. உங்களுக்குள்ள கனவு உங்களோட உங்களை தான் உந்தணும். ஆனா கனவு மட்டும் வச்சிருக்கிறேன், நான் அதை ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் அப்படி நடக்காது. நான் சொல்ற முதல் டிப்ஸ் இதுதாங்க. நீங்க பண்ற கனவை உங்களோட ரொட்டீன் வாழ்க்கையில ஒரு அஞ்சு நிமிடம் இதற்காக ரிமெம்பர் பண்ணுங்க. இப்படி ரிமெம்பர் பண்ணுனா உடனே நீங்க செயல்பட்டுவீங்களா கேட்டீங்கன்னா செயல்பட மாட்டீங்க. முதல்ல டெய்லி ஒரு ஒரு மாசம் வரைக்கும் ரிமெம்பர் பண்ணும்போது இது இது ரொட்டீனா தேவையா அப்படின்லாம் அவங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். வெறுமனையா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்னா அவன் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு திடீர்னு யோசனை வருது, இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தன் நான் வந்து மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கணும், அந்த அளவுக்கு நான் முயற் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். நிறைய கதைகளை கேட்கிறான், டிராமா எல் நிறைய பேர் சொல்றதை கேட்கிறான். நீங்க நினைச்சா என்னன்னாலும் சாதிக்கலாம்னு சொல்றாங்க அப்படிங்க. நீங்க இப்படி கனவு மட்டும் கற்பனை மட்டும் பண்ணா போதும், நீங்க அப்படி செஞ்சா போதும், இப்படி. அதாவதுங்க கற்பனை ஒரு பாற்று, கடின உழைப்பு ஒரு பாற்று, எல்லாமே ஒரு ஒரு பகுதிகள். எதுவுமே ஒரு ஒரு வழி பயணமானு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாம் கலந்த கூட்டு கலவை தான் வாழ்க்கை. அதனால முதல்ல அந்த என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அஞ்சு நிமிஷம் நினைங்க. இப்படி நினைக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள ஒரு தீவிர அழுத்தமான தேடுதல் உண்டாகும். அப்துல் கலாம் ஐயா தான் சொல்லுவாரு, ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, அதுவே பல முறை வந்தால் லட்சியம். உங்கள் உங்களை தூக்கத்தில் வருவ உங்கள் தூக்கத்தில் வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு அப்படின்னு சொல்லுவாரு. அதனோட அர்த்தமே பாத்தீங்கன்னா இதாங்க. அதனோட அடிப்படை புள்ளியே இங்கதாங்க இருக்குது. அதாவது வந்துட்டு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்களோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நினைக்கணும். நினைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த மார்க் எடுக்கணும்னா என்ன செய்யணும், நம்ம அந்த சம்பளம் வாங்கினா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பக்கத்துல இருந்து இருக்கிற அந்த இந்த பிரபஞ்சம் வந்து இருக்கிற விஷயங்கள் எல்லார் மக்களும் நம்ம நினைக்கிற ஒவ்வொரு கனவையும் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட விஷயத்த நம்மளால ஈஸியா அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. அதுக்கு நீங்க அந்த ஒரே புள்ளியில நேர் போடணும். அதாவது உங்க நைட்டு தூக்கத்துல எழுந்துச்சு கேட்டா கூட உங்களுக்கு என்ன ஆகணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுக்காக எஃபர்ட் போடுறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லாமலே வரணும். ஸோ அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா நீங்க நினைக்கிறது ஈஸியா சாத்தியமாகும். நண்பர்களே, நான் சொல்றது உங்களுக்கு மேபி புரியும்னு நினைக்கிறேன். புரியலனாலும் இதுதான் நிஜம். நீங்க இந்த வீடியோவை திரும்ப பாருங்க, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளை இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால நந்தினி நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேட் பண்ணலாம். ஸ்கேனர் பண்ணி ஜிபே பண்ணியும் பண்ணலாம். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.